நடிகர் விஜய் அளித்திருக்கின்ற பேட்டி முழுக்க முழுக்க தான் எந்த தவறும் செய்யாத வகையிலும் எல்லா தவறுகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிதான் காரணம் என்பது போலவும் அவர் பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு பொறுப்பற்ற தன்மையிலே தான் அவர் தொடர்ந்து செயல்படுகிறார் என்பதற்கான எடுத்துக்காட்டாகவும் இது அமைந்திருக்கின்றது. நடிகர் விஜய் அவர்கள் நடத்திய கரூர் மாநாடு மிகப்பெரிய ஒரு உயிரிழப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த மாநாட்டில் உயிரிழந்த அனைவர்களுக்கும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக எங்களுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக நடிகர் விஜய் அளித்திருக்கின்ற பேட்டி முழுக்க முழுக்க தான் எந்த தவறும் செய்யாத வகையிலும் எல்லா தவறுகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிதான் காரணம் என்பது போலவும் அவர் பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு பொறுப்பற்ற தன்மையிலே தான் அவர் தொடர்ந்து செயல்படுகிறார் என்பதற்கான எடுத்துக்காட்டாகவும் இது அமைந்திருக்கின்றது. கரூருக்கு முன்பு பல்வேறு ஊர்களில, உதாரணமாக நாகப்பட்டினம், திருச்சி போன்ற நகரங்கள்ல அவருடைய மாநாடு நடைபெற்ற போது அங்கும் பல நெரிசல்கள் ஏற்பட்டு அங்கும் சுவர் இழுந்து இடிந்து விழுந்து விபத்துகள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை நிலைமை கரூர் நிகழ்ச்சிக்கு ஒரு வகையான சோகமான முன்னோட்டமாக அது இருந்தது என்றே சொல்லலாம். முழுக்க முழுக்க ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு நிலையில தன்னுடைய தொண்டர்களை வழிகாட்டக்கூடிய ஒரு பொறுப்பற்ற தலைவராக விஜய் விளங்குகிறார். அதே கரூர்ல அதே இடத்துல பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய மாநாடுகள் பெருந்திரளோடு நடைபெற்று இருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா மாநாடு நடைபெற்று இருக்கிறது. ஏன் விஜய் நடத்திய கூட்டத்தை விட பன்மடங்கு அதிகமான மக்கள் பங்கு கொண்ட மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநாடு கடந்த ஜூலை ஆறுல மதுரையில நடைபெற்றது. எந்த அசம்பாவிதமும் இல்லாமல் மக்கள் வந்தார்கள். எங்கள் மதுரை மாநாட்டில் கூட அரங்கிற்கு வெளியே ஒரு பெரிய அளவுக்கு மக்கள் திரண்டு இருந்தார்கள். ஆனாலும் கூட ஒரு கட்டுப்பாடாக வந்து கட்டுப்பாடாக எந்த ஒரு சிறிய விபத்தும் இல்லாமல் அவர்கள் இல்லத்திற்கு திரும்பினார்கள். மரக்கரையில அமர்ந்துவது, கட்டடங்களுக்கு மேலே நிற்பது, மின்கம்பங்கள் மீது ஏறுவது, இதெல்லாம் எந்த வகையான ஒரு கலாச்சாரமாக பின்பற்றப்படுகிறது என்பது தமிழர்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு நிலையாக இருக்கின்றது. தான் தவறு செய்துவிட்டு அந்த பழியை திமுக அரசு மீது நடிகர் விஜய் போட்டிருப்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்வாக இருக்கிறது.
நடிகர் விஜய் வந்து இந்த மாதிரி பேசுறதுக்கு அரசியல் உள்நோக்கம் இருக்கிறதா சொல்றாங்களா சார்? அது உங்களுடைய கருத்து என்ன சார்? உங்களுடைய பார்வை?
நடிகர் விஜய் இவ்வாறு பேசுவதற்கு நிச்சயமாக உள்நோக்கம் இருக்கின்றது. கரூர்ல இந்த அசம்பாவிதம் நடைபெற்ற பிறகு சரி, கரூர்ல தான் அவரால் இருக்க முடியாது, அருகில் இருக்கக்கூடிய திருச்சிக்கு வந்து மக்களுக்கு ஆறுதல் சொல்லலாம். வேக வேகமாக சென்னைக்கு வந்து அமைதியாக வீட்டுக்குள்ளே இருந்து விட்டார். ஆனால் தொங்கு பாலம் ஒன்று பாஜக ஆட்சியில கட்டப்பட்டு அது இடிந்து விழுந்து ஏறத்தாழ நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்து போனார்கள். பிஜேபி ஆட்சியில நடந்தது. மணிப்பூர்ல கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஏறத்தாழ ஐநூறு பேர் அங்கு நடைபெற்று இருக்கக்கூடிய கலவரத்துல உயிரிழந்திருக்கிறார்கள். அங்கேயெல்லாம் பாஜகவின் சார்பாக உண்மை அறியும் குழு அமைக்க அனுப்பப்படவில்லை. ஆனால் இங்கே கரூர்ல நடைபெற்ற நிகழ்வுக்கு ஹேமா மாலினி தலைமையில ஒரு உண்மை அறியும் குழு வருகிறது. இது எந்த வகையில நியாயம் என்பது ஒரு கேள்வியாக இருக்க இருக்கட்டும். ஹேமா மாலினி தலைமையிலான ஒரு குழு கரூருக்கு வந்த பிறகுதான் விஜய் வந்து வீட்டுக்கு வெளியே வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கின்றார். விஜயை இயக்குவது பாஜக தான் என்பது இந்த நிகழ்வின் மூலமாக வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்துள்ளது.